இங்க ஒரு பொண்ணு ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு இருக்கா. அப்ப அவ சாப்பிட்ட பன்ல ஹெல்ப்னு எழுதின ஒரு பேப்பர் கிடைக்குது. இந்த பொண்ணு அதை பார்த்துட்டு ஹோட்டல் மேனேஜரை கூப்பிட்டு இந்த சாப்பாட்டுல ஏதோ வித்தியாசமா இருக்குன்னு சொல்றா. அந்த மேனேஜர் உடனே அதை சமைச்ச செஃப் அங்க கூப்பிட்டு என்ன சமைச்சு வச்சிருக்கன்னு திட்டுறான். இந்த பொண்ணு அவங்க கிட்ட வித்தியாசமான நல்லா டேஸ்டா வித்தியாசமா இருக்குன்னு சொல்றேன்னு சொல்றா. இந்த பொண்ணு அவங்க கிட்ட வித்தியாசமான நல்லா டேஸ்டா வித்தியாசமா இருக்கு, இதுக்கு முன்னாடி இவ்வளவு டேஸ்டா நான் எங்கேயுமே சாப்பிட்டது இல்லைன்னு சொல்றா. இவன் அவகிட்ட இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடு செஞ்ச செஃப்பை இன்னும் எதுக்கு இங்க நின்னுட்டு இருக்க, போய் வேலையை பாருன்னு மிரட்டுறான். அதை பார்த்துட்டு இந்த பொண்ணு வேணும்னே அவளோட முடியை கட் பண்ணி அங்க இருந்த சூப்ல போட்டுட்டு என்ன இது, என்னோட சூப்ல முடி இருக்குன்னு சொல்றா. இந்த மேனேஜர் அந்த செஃப் கிட்ட இந்த சூப்ல எப்படி முடி வந்துச்சுன்னு கேக்குறான். அந்த செஃப் அவங்க கிட்ட எனக்கு தெரியல, நான் சமைக்கும் போது என்னோட ஹேரை கவர் பண்ணிட்டு தான் சமைச்சேன்னு சொல்றா. அந்த ஹோட்டலுக்கு சாப்பிட வந்த பொண்ணு அவங்க கிட்ட நான் இதை சும்மா விட போறது இல்ல, கம்ப்ளைண்ட் புக்கை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்றா. இந்த செஃப் பொண்ணு அதை எடுத்துட்டு வரா. அந்த ஹோட்டல் மேனேஜர் அந்த பொண்ணு கிட்ட சாரி மேம், தெரியாம நடந்துருச்சுன்னு மன்னிப்பு கேக்குறான். இந்த பொண்ணு அந்த கம்ப்ளைண்ட் புக்கை வாங்கி அந்த மேனேஜர் பார்க்காதப்ப அதுல அவளோட போனை வச்சு அந்த செஃப் பொண்ணு கிட்ட கொடுத்துட்டு அங்க இருந்து போயிடுறான். அந்த மேனேஜர் அந்த செஃப்பை திட்டிட்டு அங்க இருந்து போறான். அந்த செஃப் பொண்ணு அந்த புக்கை ஓபன் பண்ணி பாக்குறா. அதுல அந்த ஹோட்டலுக்கு சாப்பிட வந்த பொண்ணு அவளோட போனை வச்சுட்டு இன்னும் அஞ்சு நிமிஷத்துல நான் உனக்கு கால் பண்றேன்னு எழுதியிருக்கா. இந்த செஃப் பொண்ணும் மறைஞ்சு நின்று அந்த போன் அட்டன் பண்ணி பேசுறா. அந்த பொண்ணு இவ கிட்ட அங்க என்ன நடக்குது, யார் அந்த ஆளுன்னு கேக்குறா. இந்த செஃப் பொண்ணு அவகிட்ட அவன் என்னோட ஹஸ்பண்ட், அவன் என்ன ரொம்ப கொடுமைப்படுத்துறான், அவன் என்ன வெளியே எங்கேயும் விடாம இங்கேயே வச்சு சமைக்க சொல்லி டார்ச்சர் பண்றான்னு சொல்றா. நான் வெளி உலகத்தை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்றா. அந்த பொண்ணு இவகிட்ட நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், என்ன நம்புங்கன்னு சொல்றா. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அவளோட ஹஸ்பண்ட் அங்க வந்து அந்த போனை வாங்கி உடச்சு போட்டுறான். அது மட்டும் இல்ல அவளை மிரட்டவும் செய்யறான். எவ்வளவு தைரியம் இருந்தா எனக்கு தெரியாம இந்த மாதிரி காரியம் பண்ணுவேன்னு அவளை திட்டுறான். ஹோட்டலுக்கு சாப்பிட வந்த பொண்ணு போலீஸை கூப்பிட்டுட்டு அங்க வரா. அவ போலீஸ் கிட்ட நான் சொன்னது இவன் தான் சார், இவன் தான் இவனோட ஒய்ஃபை ரொம்ப கொடுமைப்படுத்துறான்னு சொல்றா. அவன் அந்த போலீஸ் கிட்ட நல்ல வேளை நீங்களே இங்க வந்தீங்க, இந்த பைத்தியக்கார பொம்பளை என்னோட ஒய்ஃபை அடிச்சிட்டான்னு சொல்லி அவனோட ஒய்ஃபோட கையில இருக்க காயத்தை காட்டுறான். இந்த பொம்பளை என்னோட கடைக்கு சாப்பிட வந்தா அவளோட சாப்பாடுல முடி இருக்குன்னு சொல்லி என்னோட ஒய்ஃபை அடிச்சிட்டான்னு சொல்றான். இந்த பொண்ணு அந்த போலீஸ் கிட்ட இவன் சொல்றது எல்லாமே பொய்ன்னு சொல்றா. அந்த போலீஸ் அந்த செஃப் பொண்ணுகிட்டே உங்க ஹஸ்பண்ட் சொல்றது உண்மையானு கேக்குறான். அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் அவளை பயமுடுத்தி ஆமான்னு சொல்ல வைக்கிறான். போலீஸ் உடனே அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ண போறாங்க. இந்த பொண்ணு அந்த செஃப் பொண்ணு கிட்ட போய் எனக்கு தெரியும் நீ பயந்துருக்கன்னு, ஆனா தயவு செஞ்சு உண்மையை சொல்லி, இப்படியே உன்னால ரொம்ப நாளைக்கு வாழ முடியாதுன்னு சொல்றா. அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் அவளை பேச விடாம பண்றான். இந்த பொண்ணு அந்த செஃப் பொண்ணு கையில இருக்கிறது வெறும் மைதான்னு கண்டுபிடிச்சிடுறா. இவ அதுல தண்ணி ஊத்திடுறா. தண்ணி ஊத்துனதும் அவ கையில இருந்த மை ஃபுல்லா அழிஞ்சு போயிடுது. அதை பார்த்துட்டு அந்த போலீஸ் இங்க என்ன நடக்குதுன்னு கேக்குறாரு. அந்த ஹோட்டல்ல சாப்பிட வந்த பொண்ணு அவகிட்ட நீ தான் என்கிட்ட ஹெல்ப் பண்ணு கேட்ட, நீ ஆரம்பிச்சதை நீயே முடிச்சு வை, இந்த போலியான காயம் உண்மையான காயமா மாறுறதுக்குள்ளன்னு சொல்றா. நானும் இந்த மாதிரி மிருகத்து கூட வாழ்ந்திருக்கேன், எனக்கு தெரியும் இது எவ்வளவு கஷ்டம்னு சொல்றா. இந்த செஃப் பண்ண எல்லா உண்மையும் சொல்றா. என்னோட ஹஸ்பண்ட் தான் என்ன ரொம்ப கொடுமைப்படுத்துறான், என்னோட ஹஸ்பண்ட் மிரட்டி அவங்களுக்கு எதிராக பொய் சாட்சி சொல்ல சொன்னான்னு சொல்றா. போலீஸ் உடனே அவனை அரெஸ்ட் பண்ணி அங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. இந்த செஃப் பண்ண அவளை காப்பாத்தினதுக்காக அந்த பொண்ணுக்கு தேங்க்யூன்னு சொல்றா. அவ அந்த மாதிரி சொன்னதுக்கு சாரின்னு சொல்றா. நான் ரொம்ப பயத்துல இருந்தா அதான் அப்படி பண்ணிட்டுன்னு சொல்றா. இந்த பொண்ணு அவகிட்ட அதெல்லாம் பரவாயில்ல, இனிமே உன்னோட லைஃபை நீ ஹாப்பியா வாழுன்னு சொல்லி அவளை ஹக் பண்ணிக்கிறா.